Shyamala நவராத்திரியுடைய முதல் நாள் Laghushyamala பூஜைக்காக நான் அம்பாளுடைய திருமுகம் நெற்றிக்கண்ணோடு இருக்கிற மாதிரியான ஒரு புடவை தான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். மத்தளங்கள்லாம் முழங்குற மாதிரி மேல தாளத்தோடு இருக்கக்கூடியது இந்த புடவையில வந்திருக்கிறது பார்க்குறீங்க. அண்ட் ப்ரூச் கூட அம்பாளுடைய திருமுகம் இருக்கிற மாதிரி தான் அணிந்துகிட்டு இருக்கேன். வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் Shyamala Navaratri நல்வாழ்த்துக்கள். ஒரு வருஷத்துல மாசா மாசம் நம்ம நவராத்திரி கொண்டாடலாம். அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து வரக்கூடிய 9 தினங்களுமே நவராத்திரி நாட்கள் தான். மாதந்தோறும் சக்தி வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா நம்முடைய சௌகரியத்துக்காக பிரபலமா அட்லீஸ்ட் 4 நவராத்திரிகள் அப்படின்னு, அதுலேயும் சாரதா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி மட்டும்தான் அதிகம் பேரால கொண்டாடப்படுது. ஆனா நம்ம 4 நவராத்திரிகளையுமே சிறப்பா பண்ண முடியிறவங்க பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு அன்பான வேண்டுகோள். Shyamala நவராத்திரிங்கிறது தான் முதல்ல வரக்கூடிய நவராத்திரியா இருக்கு. அதாவது ஒரு வருஷம் நம்ம ஜனவரியிலேருந்து தொடங்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா Shyamala நவராத்திரிய நம்ம முதல் நவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய நவராத்திரியா இருக்கும். அதனால சப்போஸ் சித்திரையிலிருந்து வருடம் தொடங்குது அப்படிங்கிறவங்களுக்கு வசந்த நவராத்திரியே முதல் நவராத்திரி அப்படிங்கிற கணக்குல நம்ம எடுத்துக்க முடியும். இப்ப தை மாசம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியிலிருந்து 9 நாட்கள் இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய பூஜைகள் தான் Shyamala Navaratri பூஜைகள். அன்னை லலிதாம்பிகையினுடைய ஒரு அம்சம் மந்திரினியாக விளங்கக்கூடிய அம்பிகை தான் Rajashyamala. இப்போ ஒரு பேரரசி அப்படின்னா அவளுக்கு ஒரு படைத்தளபதி வேணும், ஒரு மந்திரினி வேணும் அப்படின்னு இருக்கும்போது பெண்களாலேயே ஆட்சி செய்யக்கூடிய அம்பிகையா விளங்கக்கூடிய லலிதாம்பிகை தனக்கான படைத்தளபதி, தனக்கான மந்திரி அப்படின்னு எல்லாம் நியமிக்கிறாங்க. அப்படி தன்னுடைய அம்சத்திலிருந்தே உருவாக்கக்கூடிய ஒரு மந்திரினியாக லலிதாம்பிகை உருவாக்கிய அம்பாள் தான் Rajashyamala. அவங்க சரஸ்வதியோடைய அம்சம் அப்படிங்கிறதுனால ஆயக்கலைகள் 64ஐயும் நமக்கு தரக்கூடிய அம்பிகையாக இருக்காங்க. நம்ம வீட்டுல எல்லாம் குழந்தைங்க அல்லது பேர பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நிறைய கலைகள்ல தேர்ச்சி பெறணும் அப்படின்னா இந்த Shyamala Navaratri அதற்குரிய நவராத்திரியா இருக்கு. ஷியாமலை அப்படிங்கிற அம்சத்துல 9 விதமான ஷியாமலை Shyamala தேவி இருக்காங்க. அதுல இன்னைக்கு முதல் நாள் பூஜை Laghushyamala அப்படிங்கிற அம்சத்துக்கு தான் நம்ம பண்ண போறோம். மதங்க முனிவருடைய மகள், 12 வயதுல இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, பருவம் எய்தாத பெண் குழந்தை அப்படிங்கிற வடிவத்துல இன்னைக்கு லகு ஷியாமளாங்கிற அம்சத்தை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போறோம். Laghushyamala நமக்கு என்ன தருவாங்க அப்படின்னா, முடிவு எடுக்கக்கூடிய திறனை தரக்கூடியவங்களா இருக்காங்க. பல நேரங்கள்ல நமக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகள்ல முடிவு எடுக்கிறதுல நமக்கு ஒரு மென்டார் இல்லையே, நமக்காக ஆலோசனை சொல்றதுக்கு ஒருத்தரும் இல்லையே, எப்படி இந்த முடிவை எடுக்கிறது, இந்த நேரத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு திக்கு தெரியாம நம்ம இருந்தோம்னா பெரிய பெரிய படித்தவர்களுக்கு கூட அந்த மாதிரியான ஒரு நிலை உண்டாகும். அப்போ நம்ம லகு ஷியாமளாவை மனசுல நினைச்சு இந்த முடிவை நீ எடுத்து கொடுக்கணும் தாயே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா நிச்சயமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு அதிகப்படுத்தி தருவாங்க. சட்டுன்னு ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கான முடிவை நமக்கு எடுக்க முடியும். தீர்வுகள் கொடுக்கக்கூடிய அம்பிகையா Laghushyamala இருக்காங்க. அவங்களதான் நம்ம இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல ஆராதிக்க போறோம்.
லகு அப்படின்னா சிறியது அப்படின்னு அர்த்தம், எளிமையானதுன்னு அர்த்தம். Laghushyamala வழிபாடு அப்படிங்கிறது மிக எளிமையான முறையில நாம் கொடுக்கக்கூடிய அந்த அன்பையும் பக்தியையும் அன்னை பரிபூரணமாக ஏற்றுக்கொள்கிறாள் அப்படிங்கிறத தான் குறிக்குது. மதங்க முனிவர் தேவியை குறித்து தவம் செய்த போது ராஜசியாமளாவாக அம்பிகை தோன்றுகிறாள். அவருடைய விருப்பத்தின் பேரில் அவள் லகு Matangi யாக உருவெடுத்து அவருடைய மகளாகிறாள். அதனால மாதங்க கன்யகா அப்படின்னு அழைக்கப்படுறா. 12 வயது ஒரு பெண்ணோட வடிவத்துல வனப்பா இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையாக அவள் இருக்கிறாள். சிவப்பு நிற கோடுகளுடன் கூடிய வெண்ணிற ஆடையை அணிந்தபடி இருக்கிறாள். வல்லகி அப்படிங்கிற ஒரு வீணையை தாங்கியபடி இருக்கிறாள். பூக்கள்ல இருந்து சேகரிக்கப்பட்ட தேன் நிரப்பப்பட்ட மண்டை ஓட்டையும் ஏந்தியபடி இருக்கிறாள். அவளுடைய கண்கள் போதை தரக்கூடியதாக, மதுவால் நிறைந்ததாக இருக்கிறது. அவளுடைய புன்னகை எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய வகையில், மயக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அவள் காதுகளில் காதணிகள் அணிந்திருக்கிறாள். அவை கிளிஞ்சல்களால் செய்யப்பட்டவையாக இருக்கிறது. கழுத்துல அணிந்திருக்கிற மாலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குஞ்சா விதைகள், முத்து மற்றும் தங்கத்தால் செய்யப்பட்ட மாலைகளை அணிந்திருக்கிறாள். சில நேரங்கள்ல மயில் இறகுகளை அவள் அணிந்திருக்கிறாள். கடம்பவனத்தில் வசிக்கக்கூடியவளாக அம்பிகை இருக்கிறாள். எல்லா தரப்பு மக்களையும் எளிமையான பூஜைகள் அவங்க செஞ்சாலே மனம் மகிழ்ந்து போகக்கூடிய அளவுக்கு அவளுடைய மனது எளிமையானதாக இருக்கிறது. யார் யார் எப்படிப்பட்ட எளிமையான பூஜைகள் செய்தாலுமே அவள் அதில் திருப்தி அடையக்கூடிய தேவியாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் Laghushyamala பத்தி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. Laghushyamala வழிபாட்டுனால முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல், பிரச்சனை தீர்க்கக்கூடிய திறன் இதெல்லாம் நமக்கு வரும். நம்ம மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவளாக அம்பிகை விளங்குகிறாள். இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற Laghushyamala பூஜையின் பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய திறன் அவர்களுக்கு வாய்க்க பெறணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.